குட்வில் எலக்ட்ரானிக் பிரைவேட் லிமிடெட் இறக்குமதி செய்யப்பட்ட மின்சார சாதனங்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேர்தலுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இன்னைக்கு எத்தனை தேதிப்பா? இன்னைக்கு 12ஆம் தேதினா இன்னொரு 9 நாள் 8 நாள் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த 18ஆம் தேதி வரைக்கும் தான் தேர்தல் பிரசாரங்களெல்லாம் பண்ண முடியும். அதுக்கு இடையில வந்து நீங்கள் இஷ்டப்படி பண்ணிக்கங்க, போஸ்டர் ஒட்டிங்க, தேர்தல் பிரசாரம் பண்ணிக்கங்கிற மாதிரி தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில 18ஆம் தேதிக்கு அப்புறம் பிரசாரம் செய்ய முடியாது. அங்கே இங்கே உள்ள போஸ்டர்லாம் கிழிச்செறிஞ்சிருவாங்க, பெரிய பெரிய பதாகைகள் இதெல்லாம் வந்து ஒட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரசியல் கட்சி 4 மீட்டிங், சில நேரம் 3 மீட்டிங் அப்படின்னு போயிட்டு இருக்கு. இதுல மிகவும் ஹைலைட்டான விஷயம்னா எல்லா வேட்பாளர்களும் குறிப்பிட்ட ஒரு 6 வேட்பாளர்கள் இவங்க தான் இப்ப இருந்துட்டு இருக்காங்க. இதுல ரணில் அவர்கள், சஜித் அவர்கள், நாமல் அவர்கள், அனுரா அவர்கள், திலித் அவர்கள், இப்படி கொஞ்சம் பேர் வந்து வடக்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. கண்ணு கவனிச்சிங்களா நீங்க? தமிழ் மக்களினுடைய ஓட் வேணும் அப்படிங்கிறதுக்காக வடக்கு பக்கம் போறாங்க. அன்னைக்கு அது செந்தில் தொண்டமான் அவர்களை வந்து சொல்லியிருந்தாரு. அது எப்படி அந்த முருகப்பெருமான் வந்து எப்பவுமே வருஷம் ஃபுல்லா அந்த கோயிலுக்குள்ளதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நீங்க எப்படி அந்த எலெக்ஷன் டைமுக்கு மட்டும் கரெக்டா போயிட்டு வந்து அவரை வந்து வழிபடுறீங்க நல்லூர் கோயிலுக்கு போயிட்டு அப்படிங்கிற மாதிரி. இப்போ இன்னைக்கு வந்து நான் ஏன் இதை சொன்னேன்னா, நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து வடக்கு பக்கம் போயிருக்காரு. ஸோ அந்த வடக்கு மக்களை வந்து ஒழுங்கா பேசினாதான் வடக்கு மக்கள் நமக்கு ஓட் போடுவாங்க, தமிழ் மக்களினுடைய ஓட்ஸ் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்புறாங்க. இந்த தேர்தல் பிரசாரங்கள்ல இன்னொரு பிரச்சனை இருக்கு. இந்த தபால் மூலமான வாக்களிப்பு வந்து இன்றோட வந்து நிறைவடைஞ்சு போயிருச்சு. இனி அதுக்குரிய வாய்ப்புகளும் கிடைக்காது. தபால் மூலமான வாக்கெடுப்பு முடிஞ்சதோட இன்னொரு கொஞ்ச நாட்கள்ல எல்லாருமே வந்து நாம போய் ஓட் போட வேண்டிய நிலைமைகளும் இருக்கு. இதுல ஒரு சில தேர்தல் மேடைகள்ல தீபா பேசும்பொழுது கீழே உள்ளவங்க வந்து கூச்சல் போடுற சில சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. தேர்தல் வேட்பாளர், அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் வந்து என்டர் ஆகும் பொழுது வெடிகள் பட்டாசுகள் வந்து பத்த வைக்கிறதுனால அந்த பிரச்சனையும் ஒரு சில கட்சிகளுக்கு வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு வீடியோ பார்த்தேங்க அன்னைக்கு, ஒரு கட்சி பிரசார கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 70-80 பஸ்கள், அதுவும் தனியார் பஸ்கள் வந்து ரோட்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. கூட்டத்துக்கு வர்றாங்க, கொடி எடுத்துட்டு வர்றாங்க. 70 பஸ்னா பாருங்க, ஒரு பஸ்ல வந்து 60 பேர்னா 70 பஸ்ல பாருங்க எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி வந்து அதே பஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கூட்டம் நடக்கும்போது அப்படியே அடுத்த கூட்டத்துக்கும் போறாங்க. அப்ப இதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கு, சோசியல் மீடியாவில் க்ரௌட் இருக்குன்னு சில பேர் காமிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். கல்முனையில அசார் சாலி அவர்கள் வந்து நேற்று பேசும்பொழுது பேசி 2 மினிட்ஸ் கூட ஆகலைங்க, டைம் இல்லைங்க, டைம் முடிஞ்சிருச்சுன்னு இறக்கி விட்டாங்க. அவருக்கு கோவம் வரல, கோவத்தை அவரால் வந்து காட்டிக்க முடியல. அப்புறம் அசாத் சாலி அவர்கள் சொன்னாங்க, எவ்வளோ தூரம் அங்கிருந்து வந்திருக்கோம், இந்த 2 நிமிஷம் தான் பேசணும், பேசக்கூட நீங்க விடலையே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. ஸோ சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஐயமில்லை அப்படின்னு சொல்லலாம். அதோட இன்னைக்கு ஒரு ஹாட் நியூஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தி அப்படிங்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் சுகத் ஹேவா பத்ரன அப்படிங்கிறவரு சிஐடியில போய் முறைப்பாடு செஞ்சிருக்காரு. யாருக்கு எதிராக தெரியுமா? அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து இங்க போயிருந்தார் இல்லையா, யாழ்ப்பாணம் போயிருந்தார் இல்லையா, அங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து போயிட்டு மக்கள் கிட்ட வந்து கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசினாரு. ஸோ இனங்களுக்கு இடையில இவர் பிரச்சனை உண்டு பண்ண பாக்குறாரு, இவர் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல போயிட்டு முறைப்பாடு செஞ்சிருக்காரு. இப்போ இது ஒரு பிரச்சனை மட்டும் இல்லாம டில்வின் சில்வா ஒரு கூட்டத்துல இன்னைக்கு சொல்லியிருக்காரு, தேர்தல் பிரசாரங்கள் வந்து 18ஆம் தேதியோட முடிஞ்சிரும் இல்லையா, 18, 19, 20, 21 4 நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த 4 நாட்களுக்குள்ள இந்த ஒரு சில கட்சிகள் இருக்கே, அந்த ஒரு சில கட்சிகள் என்ன பண்ணும், ஜேவிபியினர், அதாவது எங்களுடைய கட்சிகள் வந்து குளறுபடி செஞ்ச மாதிரி பிரச்சனைகள் போடுற மாதிரி அவங்களே சில பிரச்சனைகளை செய்ய விட்டு எங்களை கூட எங்களுடைய கட்சி மேல வந்து பழிய போடுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டில்வின் சில்வா வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்கு. என்னன்னா, பெரிய கட்சிகள் போயிட்டு பெரிய கட்சியினுடைய வேட்பாளர்கள் போய் அனுர மேல வந்து கேஸ் போட முடியாது, ஏன்னா இது அப்பட்டமா தெரியுது, அவரை பார்த்து பயந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுது.
Goodwill Electronics Private Limited. Importers, wholesale and retail dealers in electronic goods, fan motors, UPS batteries and other batteries, TV brackets, blender parts and much more. Number 59, 11 upon 2, second floor, Vikrama Plaza, First Cross Street, Colombo 11. Hotline 0777 624 332. Goodwill Electronics Private Limited. Good deal, goodwill.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அறகலை வந்துச்சுல்ல, இந்த அறகலையில கிட்டத்தட்ட ஒரு 76 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடு வந்து தீ வைக்கப்பட்டிருந்தது. அதோட இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வீடு வந்து தீ வைக்கப்பட்டிருந்தது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரல, அதாவது மொட்டு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தாக்கப்பட்டு உயிரிழந்து போனார். பெரிய ஒரு வன்முறை வந்தது. அந்த மாதிரி வன்முறை தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல 215 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதியோட துப்பாக்கிகளை வந்து கொள்வனவு செஞ்சிருக்காங்களாம். அதாவது வந்து ரிப்பீட்டட் ஷாட்கன் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து துருக்கி தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி அப்படின்னு சொல்றாங்க. இந்த துப்பாக்கிகளை வந்து பாதுகாப்பு அமைச்சு வந்து கொடுத்திருக்கு. அவங்க ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் பொது தேர்தலில் வென்றாலும் அவங்க வச்சுக்கலாம், இல்லைனாலும் வச்சுக்கலாம், யாருக்கும் கொடுக்க கூடாது, அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை வரும், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ஒரு முன்கூட்டியா வந்து இவங்க வந்து இப்படி ஒரு இதை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. 2 டேஸ் முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஒரு 80 பேர் வந்து விசா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க இங்க விட்டு ஸ்ரீலங்கா விட்டு போறதுக்கேன்னு. அந்த 80 பேரும் எதுக்கு விசா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் விரிவா பார்த்தோம் அப்படின்னா, ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் உள்ள போறது நிச்சயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வச்சிருக்காங்க. நீ செஞ்சதுக்கு நீ உள்ள போ, நீ செஞ்சதுக்கு நீ உள்ள போ, நீ பண்ணதுக்கு நீ அப்படி உள்ளே இரு, ஆயுள் தண்டனை ஜெயிலே கழிச்சிரு அப்படிங்கிற மாதிரி. இப்ப ரஞ்சன் ராமநாயக்க வந்து கொஞ்ச நாள் போட்டாங்கல்ல, இருணிக்கா கொஞ்ச நாள் போட்டு இருணிக்கா வெளியே வந்த பிறகு பெருசா சத்தமே இல்லை. இல்ல ஒவ்வொருத்தரை போட்டு வெளியே இருக்கு. நேற்று பாத்தீங்கன்னா கேலிய ரம்புக்கும் இல்லை, கிட்டத்தட்ட 6-7 மாதங்கள் வந்து இந்த தரமற்ற மருந்துகளை வந்து இறக்குமதி செஞ்சாருன்ட்டு அவரோட சேர்த்து 3 பேரை தூக்கி உள்ள போட்டு 6 பிப்ரவரியில வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி 6-7 மாசத்துக்கு அப்புறம் நேற்று வந்து விடுதலை செஞ்சாங்க. நான் நினைச்சேன் ஜனாதிபதி தேர்தலுக்கு அந்த மனுஷன் உள்ளுக்கே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வெளியே வந்துட்டாரு. அப்போ சில சில பழிவாங்கல்கள், சில நேரத்துல நீதியான விஷயங்கள் கூட நடக்கும். அப்போ அப்படி தேசிய மக்கள் சக்தி வந்து ஆட்சிக்கு வந்து சில விஷயங்களை வந்து திட்டங்களை வந்து முறை வச்சு நான் அமுல்படுத்தி நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னா நிறைய பேர் உள்ளுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதன் காரணமாக எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு காரணங்களாக இருக்கலாம். முஜிபுர் ரஹ்மான் சும்மா சொல்ல மாட்டார், இதையும் வந்து சும்மா வந்து நரம்பு இல்லாம பேசிட்டு போற ஆள் கிடையாது. 80 பேர் வரைக்கும்னாக்கா நிறைய பேருக்கு வந்து ஃபியூச்சர், அதாவது அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. யாரு வந்தா, இவங்க வந்தா, தேசிய மக்கள் சக்தி வந்தா பெரிய ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு டவுட் இருக்கு அவங்களுக்கு. அப்ப அதனால மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அவங்களோட போய் சேரவும் முடியாது, அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க இவங்களை. இப்படிதான் இப்ப சஜித் சைட்ல இருந்து ரணில் கூப்பிடுவாரு, ஓடி போய் அங்க போய்க்கலாம். ரணில் பக்கம் இருந்து சஜித்து கூப்பிடுவார், ஓடி போய் இங்கால போய்க்கலாம். இல்லைன்னா நாமல் கூட போய்க்கலாம், இல்லை நாமல் உள்ளவங்க வந்து இந்த பக்கம் வரலாம். இந்த 3 பேரும் வந்து 3 பேரும் மாறி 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 போய் மாறி மாறி இருந்துக்கலாம். ஆனா இந்த பக்கம் யாரும் வரவே மாட்டாங்க, இந்த பக்கம் வந்து யாரும் அவங்க கூட போய் சேரவும் மாட்டாங்க. இப்ப இவங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா யாரும் வந்து இவங்களோட சேர போறதும் இல்லை, சேரணும்னு போய் கெஞ்சினாலும் அவங்க எடுக்க போறதும் இல்லை. அதான் உண்மையான விஷயமா இருக்கு இடத்துல. அப்போ ஒருவேளை இப்படி நடந்துருச்சுன்னா அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கறத அவங்க இப்பயே யோசிச்சு வச்சிருப்பாங்க போல. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாள் இந்த கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்துல இருந்து ராணுவ தளபதிமார் நிறைய பேர் இங்க இல்லை, எல்லாமே யூஎஸ்ல, கலிஃபோர்னியால, அங்க நியூயார்க்ல எல்லாம் போய் செட்டில் ஆயிட்டாங்க. இங்க நிறைய பேர் இல்லை. அங்க இருந்துட்டு தான் அந்த இலங்கையிலுடைய மிக பிரபலமான ஊடகவியலாளர் அவர்களுக்கு வந்து கோட்டாபய ராஜபக்ஷ பத்தி யுத்த டைம்ல என்ன நடந்துச்சு, சரத் பொன்சேகா என்ன பண்ணாரு, கோட்டா தமிழ் மக்கள் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க இருந்து பேச மாட்டாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஃபேமிலியோட போயிட்டு வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் அனுரோட ஆட்சியில நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ நமக்கு தெரியாது, அதை பத்தி அவங்க அங்க இருந்து பேசுவாங்க, இங்க இருந்து ஒன்றும் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு யூகமும் இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுல வந்து இன்னொரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, தேர்தல் பிரசாரங்களை சின்ன பசங்களை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுக்கும் போயிருக்கு. தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கையும் சொல்லியிருக்காரு என்னன்னா, சின்ன பிள்ளைகளை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சில வேட்பாளர்களுடைய காணொலியில நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு, சின்ன பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிட்டு அந்த இந்த அவங்களுடைய அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, கொள்கை பத்திரங்கள், பேப்பரு, மெகசின் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சின்ன பசங்களை வச்சு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தான் 12ஆம் தேதி பல கட்சிகளை நடக்கிறது, பல மேடைகளை நடக்கிறதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ போடலாம். நான் ஜஸ்ட் நான் பேசலாம்னு தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு காலையில் NPPயினுடைய கண்டி கூட்டம் சம்பந்தமாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நாளைக்கு காலையில் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.